ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் deputy collector அமர்காந்தோட கதையை தான் பார்க்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். விசாரத் பூர்வத்தோடது
பார்க்கலாம் வாங்க. इस kahani में एक आदर्श पिता अपने परिवार और बेटे की प्रगति के लिए कितना चिंतित हैं, कितने दौड़ धूप करते हैं आदि का चित्रण उत्कृष्ट रूप से में हुआ है. ஸோ இந்த கதையில் வந்து ஒரு அப்பா வந்து தன்னோட ஃபேமிலிக்காண்டியும், ஒரு ரெஸ்பெக்டடான அப்பா, ஒரு மரியாதை உள்ள ரொம்ப ஹார்ட் ஒர்க் உள்ள அப்பா வந்து அவங்க ஃபேமிலிக்கும் பிள்ளைங்களுக்காண்டி எவ்வளோ வந்து கவலைப்பட்டு, எவ்வளோ வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து எப்படிலாம் சர்வே பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறாங்க. அதில் அந்த கேரக்டரிஸ்டிக்கை வந்து உத்திஷ்ட் ரொம்ப என்கரேஜ் பண்ணி எவ்வளோ ஹைலைட்டாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த கதையை சொல்லியிருக்காங்க. மாதா ஐசே புத்திரக்கா சாத் தேத்தி ஹே. அம்மாவும் அதே மாதிரி கேசே அம்மா வந்து எப்படி வந்து தன்னோட பிள்ளைங்களுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிதா அப்னே கர்த்தவ்ய கைசே நிபாத்தே हैं, आदर्श पुत्र के गुण आदि प्रभावित खंड से बताया गया है. ஸோ அப்பா வந்து தன்னோட பிள்ளைங்களுக்கு எப்படி வந்து கை கொடுக்குறாரு, அதோட அவங்களோட பிள்ளைங்களோட குணங்களையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி எப்படி வந்து முன்னேறி வராங்க அப்படின்னு சொல்கிறத இந்த நிபாத்தே அப்படின்ற கர்த்தவிய நிபாத்தேன்னா அவரோட கடமையை வந்து எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறாரு, அதே மாதிரி தன்னோட பசங்களோட குணத்தையும் அவங்களோட இதையும் புரிஞ்சுக்கிட்டு எப்படி வராருன்னு சொல்லிட்டு தான் இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். கல்தீப் பாபு ஷகல்தீப் பாபு முக்கதார் தே. ஸோ முக்கதார் அப்படின்றது கிளர்க்காக இருக்கார் அவர். கல்தீப் பாபு வந்து ஒரு கிளர்க்காக ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. ஜமுனா உன்கி பத்னி தி. ஸோ ஜமுனா வந்து அவங்களோட ஒய்ஃபு, கல்தீப் பாபுவோட ஒய்ஃபு. உன்கே தோ பேட்டே தே. அவருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. बड़े बेटे का नाम बड़े का नाम नारायण था, छोटे बेटे का नाम டுன்டுன் தா. ஸோ பெரிய பையனோட பேர் நாராயண், சின்ன பையனோட பேர் டுன்டுன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாராயண் deputy collector பன்னா சாத்தா தா. நாராயணுக்கு வந்து டெப்டி கலெக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு எய்ம் இருந்தது அவருக்கு. வே தோ பார் deputy collector கி பரீட்சா மே, ரெண்டு தடவை டெப்டி கலெக்டரோட எக்ஸாம்ஸில். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். சஃபல் ரஹா அசஃபல் ரஹா, ரெண்டு தடவையுமே வந்து அவங்க எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகலை. ஸோ जिसके कारण शकलदीप बाबू को अपने बेटे की दक्षता पर விஸ்வாஸ் நஹி ரஹா. ஸோ அவருக்கு வந்து அதுக்கு மேலே ரெண்டு தடவை எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டனால பையன் பேரில் அவருக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை. வஹ உஸ் குந்த் फीस भरने के लिए पैसे देना नहीं चाहते, परंतु उनकी माँ जमुना ने कहने पर किसी तरह से रुपए का इंतजाम करके बेटे को देते हैं. ஸோ அவர் என்ன செய்கிறாரு, அவர் வந்து ரெண்டு தடவை ஃபெயில் ஆனால அந்த சக்கல்தீப் பாப்பு அவரோட பையன் மேலே ஒரு நம்பிக்கை இழந்துடுறாரு. அவர் வந்து எக்ஸாம் ஃபீஸ் கொடுக்குறதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணிடுறாரு. நான் கொடுக்க மாட்டேன் இனிமேல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. பரந்து ஆனாலும் அவங்க அம்மாவோட சொல்லலை அவர் வந்து சரி ஓகேன்ட்டு எப்படியாவது ஏற்பாடு பண்ணி எனி how எப்படியோ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த அமௌண்ட்டை, எக்ஸாம் ஃபீஸ் அமௌண்ட்டை கொடுத்துட்றாரு. शकलदीप बाबू बाद में अपनी गलतियों पर விசார் கர்த்தே ஹேன். சரி, அதுக்கடுத்து கொடுத்துறாரு. அதுக்கடுத்து சரி பையன் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறான் இல்லையா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை யோசித்து நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரோட மிஸ்டேக்ஸை உணர்றாரு. ஓகே, நம்ம பையனுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. மெஹனத்தி பேட்டே கி தாரீஃப் அப்னே மித்ரோं சே கர்னே லக்தே ஹேன். ஸோ பையனோட ஹார்ட் ஒர்க், மெஹனத்தி, அவங்களோட பையனோட ஹார்ட் ஒர்க்கை பற்றி எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி இருக்கும்போது சண்டே வருது. ஸோ சண்டே ரிசல்ட் எப்போவுமே அனௌன்ஸ் பண்ணுவாங்கள்ல. ஸோ इतवार के दिन जहाँ बहादुर सिंह से आकर बताया कि deputy collector का नतीजा निकल गया है. ஸோ சண்டே அன்னைக்கு வந்து அவரோட ஜஹாங் பஹாதூர் சிங் வந்து என்ன செய்கிறாங்க, ஜக் பஹாதூர் சிங் வந்து அவர் ஃப்ரெண்டு இல்லையா, ஸோ அவர் வந்து சொல்கிறாரு இன்றைக்கி டெப்டி கலெக்டரோட ரிசல்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 10 லடுக்கே லியே ஜாயேங்கே, 10 பேர் தான் செலக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்கா பேட்டா 16 या 17 ஸ்தான் பர் ஹே, உங்கள் பையன் வந்து 16th 17th பிளேஸில் தான் இருக்கார், ஆனால் 10 பேர் தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சகல்தீப் பாபு கோ செஹரா ஃபிகா பட் கயா, ஃபீக்கா பட் கயா அப்படின்னா ஒரு மாதிரி ஐயோ 10 பேரில் செலக்ட் ஆகலை இல்லையா, ஸோ நம்மளுக்கு அந்த 16 இடத்துல இருக்கும்போது அவர் ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி டல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வே கர் பहुंचे, அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. சீதே பேட்டே கே கமரே பர் பहुंचे, வீட்டுக்கு போகிறாரு. நேராக வீட்டுக்கு போய் தன்னோட பையன் ரூமுக்கு போகிறாரு. பேட்டா சார்பாய் பர் லேட்டாக ஹுவா தா, அவரோட பையன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நாராயண் வந்து அந்த சார்பாய்னா கட்டிலில் படுத்திருக்காரு, காட்டில் படுத்திருக்காரு. ஷக்கல்தீப் பாபு கோ பேட்டே கி ஹால் தேக்கர் படா துக்குவா, தான் பையன் வந்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டும் திரும்ப அது அந்த ஸ்டேஜில் இன்னும் வரலன்றப்போ அந்த நிலைமையை நினச்சி அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. பயபித் ஹோக்கர் अपना कान बेटे की छाती पर रख कर देखा तो उसकी एहसास हुआ कि उन्हें एहसास हुआ कि बेटे की सांस नियमित रूप से चल रही है. ஸோ அவர் வந்து என்ன செய்றாரு, பையன் வந்து கட்டில் படுக்கவும் அவர் வந்து பயந்துடுறாரு. பயந்துட்டு என்ன செய்றாரு, நேராக போய் தம் பையனோட அந்த ஹார்ட் பீட்டு கேட்கறதுக்காக அவரோட செஸ்ட்டில் வந்து காதை வச்சு கேட்குறாரு. அப்போது தம் பையனோட காதோட அந்த ஹார்ட் பீட் சவுண்டு கேட்குது. அந்த மூச்சு காற்றும் எடுத்து விடுறாரு. ஸோ அப்போது உணர்றாரு, ஓ நம்ம பையன் வந்து தூங்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த ஓகேன்னு ஒரு ரிலாக்ஸ் ஆயிடுறாரு. इसे देखकर वह अति प्रसन्न हुए और अपने पत्नी से कहते हैं कि बेटा सो रहा है. ஸோ அவர் கடைசியில் அவர் மனசை வந்து அவர் மாற்றிக்கிறாரு. ஓகே, this time இல்லாட்டி கூட நெக்ஸ்ட் டைம் நம்ம பையன் செலக்ட் ஆயிடுவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அவர் வந்து அந்த செஸ்ட்டை வச்சு கேட்குறாரு, தன் பையனோட ஹார்ட் பீட்டை கேட்குறாரு. கேட்டோன்னே அந்த ஓகே அப்படின்ட்டு திரும்ப மெதுவாக அன்றைக்கி வந்துட்டு அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்கிறாங்க, ஓகே பையன் வந்து தூங்கிட்டு தான் இருக்கான், கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஸோ இதுதான் கதையோட ஆக்சுவலாக ஒரு பேரண்ட் வந்து எப்படிலாம் இருப்பாங்க, எப்படிலாம் அவங்க மனசு மாறும், எப்படிலாம் இருந்தாலும் பேரண்ட்டாக இருந்து அவங்க எப்படிலாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யதார்த்தமான ஒரு இயல்பான டே டு டே லைஃப்பை வந்து ஒரு கதையாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கதையில் உள்ள நம்மளோட அதுக்கடுத்து பாருங்கள், இதோட சம்மரி முடிச்சிட்டோம். இதுக்கடுத்து எழுதுறதுலாம் நம்மளுக்கு வந்து கேரக்டரிஸ்டிக்ஸு, அதோட டைலாக்ஸ்லாம் எப்படி இருக்குது, உத்தேசம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ பாத்திர ஒரு சரித்திர சித்திரன் கேரக்டர்ஸும் அதோட கேரக்டரைசேஷன் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Is kahani May 6 பாத்திர ஹை, இதில் 6 மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் பார்க்கலாம். ஷக்கல்தின் பாபு, அவர் வந்து கதையோட அப்பா, அந்த நாயகனோட அப்பாவாக இருக்கு, நாராயணனோட அப்பா. சரி, உன்கி பத்னி ஜமுனா, உன்கி பேட்டை நாராயணன் டுன்டுன் ஆதி, இவங்க 4 பேருமே அந்த ஃபேமிலியில் உள்ள கேரக்டர். கைலாஷ் பிஹாரியும் ஜக் பிஹாரி ஆதி ஷகல்தீப் கே மித்திரத்தே. ஸோ இவங்க 2 பேருமே வந்து அவங்க ஃப்ரெண்டாக இருப்பாங்க. யாரோடனா ஷகல்தீப்போட ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ये सारे पात्र कहानी के विकास और कहानी को आगे जाने के लिए में सफल हैं. ஸோ இதில் பாருங்கள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு கைலாஷ் துவாரா நாராயண் கே குணோ கே பிரசன், கைலாஷ் மூலமாக அவர் பையனோட கேரக்டர்ஸை பற்றியும், அப்னே பேட்டே கே பிரசன் ஜெகன் பிஹாரி துவாரா உமீத் திலானா ஆதி शकलदीप की मनोव्यक्तता दूर करने के लिए आवश्यक है. ஸோ இந்த ஃபேமிலி கேரக்டரோட ஃப்ரெண்ட்ஸோட கேரக்டர் இருக்கு இல்லையா? ஸோ இது ரெண்டுமே வந்து தன் பையன் மேலே இருக்க அந்த நம்பிக்கையற்ற ஒரு எண்ணத்தையும் அவன் மேலே இருக்க ஒரு தப்பான எண்ணத்தை வந்து நீக்கிறதுக்கு அவங்க அவர் சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவாருன்னா, பரவாயில்ல, இப்போது கைலாஷ் சொல்லுவார், நான் அவர் தான் வந்து ரிசல்ட்டை பார்த்துட்டு வருவார் இல்லையா? ஸோ அவர் வந்து சொல்லுவார் என்ன அப்படின்னா, இப்போது உங்கள் பையன் வந்து 16th பிளேஸில் இருக்கான், பரவாயில்ல, முன்னாடி 10 பேர் தானே இருக்காங்க, சில பேர் வந்து மெடிக்கலில் வந்து க்ளோஸ் ஆயிடுவாங்க, சில பேர் இன்டர்வியூவில் க்ளோஸ் ஆயிடுவாங்க, சில பேர் அங்கே டெப்டி இன்டர்வியூக்கு போக மற்ற எல்லாமே வந்து எப்படியோ 4-5 பேர் போயிடுவாங்க. ஸோ இந்த தடவை கண்டிப்பாக உங்கள் பையன் வந்து செலக்ட் ஆயிடுவார், நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கொடுக்குறது யாருன்னு சொன்னால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்பிக்கை கொடுப்பாங்க. ஸோ இந்த கேரக்டர்லாம் நம்மளுக்கு மெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்போ சம்வாத் பார்ப்போம். சம்வாத்னு டைலாக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கத்தோப் கத்தனும் டைலாக்கும் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இதில் சம்வாத் மட்டும் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். ஜமுனா தோ தின் சே பபுவா பகுத் உதாஸ் हैं. यह कह रहे हैं, कहते हैं कि कहते सॉरी कह रहे थे 2 दिन में फीस भरने की तारीख बीत जाएगी. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க நம்ம இப்போ சின்ன பிள்ளையில எல்லா பசங்களையும் கூப்பிடுவோம்ல, தங்கம் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு, தம்பு இல்லை ஐயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி அவங்களும் அவங்க பையனை நாராயணனை எப்படி சொல்கிறாங்கன்னா, தோ தின்சே பபுவா பகுத் உதாஸ், 2 நாளாக ஐயா ரொம்ப சோகமாக இருக்கார். என்ன சொல்கிறாருன்னா, 2 நாளில் ஃபீஸு கட்டக்கூடிய லாஸ்ட் டேட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜமுனா से इस संवाद से आगे कहानी का पता लग जाता है. ஸோ இதனால அடுத்த கதையோட என்ன திருப்பம் வருதோ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம இதை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் முன்னாடியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிதாக்கா அப்பாவோட.
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பாருங்கள், அப்பாவோட கேரக்டர்ஸ் எப்படி சொல்லலாம். தேக்னா தேக்னா தேக்கோனா मैं बाप होकर कहता हूँ कि लड़का நான் காபில் ஹே. அப்பா நான் சொல்கிறார் பாரு, நான் அப்பா வந்து சொல்கிறேன், எப்படியும் அப்பா திட்டுவாங்களே பாரு, இந்த பையன் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருப்பான், நான் காபில்னா அன்சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருப்பான், நான் இதுக்கு தேவையில்லாமல் மணியை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ திரும்ப சொல்ல, பிதா பேட்டே கே பிரகதி குஸ்ஸா பிரஸ்தித் கர்த்தா ஹே. அப்பா மேலே பையன் மேலே கோவத்தை வெளிப்படுத்துகிறாங்க. ஃபிர் பி பேட்டே கி சுவிதாயோं का व्यक्तता करना अत्यंत யதார்த்தக் और ஆதர் ஹே. ஸோ அது என்ன சொல்கிறது, திட்டார் பையனை, இருந்தாலும் பையனோட அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணுறது ஒரு யதார்த்தமான ஒரு கதையில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. kahani கே சம்வாத் சஃபல் ஹே. ஸோ இதோட டைலாக்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஈஸியாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ उद्देश्य பாருங்கள். बेटे की सफलता के लिए पिता का चिंता, परिश्रम, महात्मा की विभाष वाणी के द्वारा भारतीय दैविक संस्कृत दर्शनीय सच्चे मित्रता ஆதர்ஷ பத்தி. அதாவது தான் பையனோட சக்ஸஸ்க்காண்டியே ஒரு அப்பா எப்படி கவலைப்படுறாங்க, எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு பெருந்தன்மையான பெரிய ஆத்மாவாக இருந்து அவர் வந்து எப்படிலாம் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணார், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, நல்ல ஒரு ரெஸ்பெக்டடான அப்பா, ஒய்ஃபோட நல்ல ஒரு கேரக்டரு, அம்மா அப்பா மாதா பித்தாக்கி அப்பா அம்மாவோட குணங்களை வச்சு இந்த கதைகளை வந்து கோ பிரஸ்துத் கர்னா ஆதி உத்தேசியமே kahani சஃபல்தா ஹே. ஸோ இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து கதை வந்து ரொம்ப சக்ஸஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஷீர்ஷக் எப்படி இருக்குன்னு. ஷீர்ஷக்ன்றது ஹெட்டிங் வந்து டெப்டி கலெக்டர் शीर्षक सोलह आने ही सही है.
कहानी के आरंभ से अंत तक नारायण के deputy collector पद को लेकर ही कहानी चलती है। कहानी में अंत तक रहस्य बना रहा है कि निर्देशक के रूप में वह सकते हैं कि कहानी अंत सफल हो. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, கதையோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஆக்சுவலாக அவர் வந்து டெப்டி கலெக்டர்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு கதையை எப்படி முடிக்கல, அவர் deputy collector ஆயிட்டாருன்னு சொல்லலை.
ஆகலைன்னு சொல்லலை அவர். சப்போஸ் வாய்ப்பு இருக்குது, ஸோ செலக்ட் ஆயிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. deputy collector ஆகிட்டாருன்னு சொல்லி அவர் இன்ஃபார்மும் பண்ணல. ஸோ ஒரு ட்விஸ்ட்டோடு சேர்த்து இந்த கதையை வந்து லாஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே ஒரு சக்ஸஸ் ஆயிரும். இதுக்காண்டியே ஒரு க்யூரியாசிட்டியில் நம்ம அந்த கதையை வந்து நம்ம நல்லா லேர்ன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லெசன் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் இதை ரீட் பண்ணிவிட்டு இதெல்லாமே மேக்ஸிமம் நீங்கள் ஓனாக எழுதி பாருங்கள். ஸோ அப்போ தான் நம்மளோட ஹிந்தியோட நீங்கள் எப்படிலாம் எழுதுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும் உங்களுக்கு.